தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது கொட்டை ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு புஞ்சை இடங்க. புஞ்சை இடம், பஸ் ரூட் சைட்டுங்க. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு 400 அடி வருது. இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது நம்ம கொடுங்காலூர் கூட்டு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 5 கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடம். 10 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 25,000 ரூபாய் Owner சொல்கிறாருங்க. தரமான சைட்டு. ஒரு காலேஜ் கட்டுவதற்கு, ஒரு வீட்டுமனை பிரிவு அமைப்பதற்கும், இல்லை ஒரு ஆசிரமம் அமைப்பதற்கும் நல்லா தரமான சைட்டு. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் 400 அடி வருதுங்க. நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேர்முக வியாபாரங்க. Owner to Owner தான் சிட்டிங்கு. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் இந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய தரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. அதனால் நம்ம சேனலில் வரக்கூடிய லேண்ட் எல்லாமே வந்து கிளியரன்ஸாக தான் இருக்கும். அதனால் நம்ம சேனலில் வந்து வீட்டு மனைகள்லாம் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் கொடுக்குறோங்க. வீட்டு மனை இல்லாதவங்களுக்கு கூட லோ பட்ஜெட்டில் வீட்டு மனைகள்லாம் நம்ம தரோம். நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு உடனே உடனே வந்து நோட்டிஃபிகேஷனில் வீடியோக்கள்லாம் வந்துட்டே இருக்குங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. நம்ம கொடுங்காலூர்லேருந்து உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்ரு உட்புறமாக வருது. நம்ம சைட்லேருந்து மேல்மருவத்தூர் உங்களுக்கு 25 கிலோமீட்டர் வரும். அச்சரப்பாக்கம் உங்களுக்கு ஒரு 18 கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70 கிலோமீட்டர் வருங்க. 400 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. இது ஒரு தரமான சைட்டு, பஸ் ரூட் சைட்டுங்க இது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இது ஒரு புஞ்சை இடங்க. இது ஒரு சென்டின் விலை 25,000 ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசுனா நம்ம ஓனராண்ட தாராளமாக பேசிக்கலாங்க. பஸ் ரூட் சைட்டில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. தரமான சைட்டுங்க. 400 அடி ஃப்ரண்டேஜு. ஒரு சென்டின் விலை 25,000 ரூபாங்க. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 70 கிலோமீட்டரில் தான் வருது. கொடுங்காலூர்லேருந்து நமக்கு ஒரு 5 கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. 10 ஏக்கர் 50 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 25,000ங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.